தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எந்த ஒரு விஷயமுமே நமக்கு வந்து தேவையில்லாமல் எது போதுமோ அந்த அளவுக்கு நிறுத்தாமல் இருந்தோமானால் அமிர்தமாக இருந்தால் கூட அது நஞ்சாக மாறிவிடும். இது இது என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய சொத்து இருக்கும் ஒருத்தருக்கு. ஆனா அதை அனுபவிக்க மாட்டாங்க. அவங்களும் அனுபவிக்க மாட்டாங்க, யாருக்கும் தர்மமும் செய்ய மாட்டாங்க. எனக்கு வேணும், என்னுடைய பசங்களுக்கு வேணும், என்னுடைய பேர பசங்களுக்கு வேணும், பத்து தலைமுறைக்கு வேணும், இப்படியே சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதனால் என்ன? ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டு போக போகிறோம். ஒரு ஒரு நொடியில் நாம் வந்து இது எல்லாமே நம்ம விட்டுட்டு போக போகிறோம். அப்பொழுது அந்த பணத்தால் என்ன பயன்? வச்சுக்கலாம், நம்மளோட என்ஜாய் பண்ணுறதை வச்சுட்டு மீதியை நாம் தர்ம வழியில் செலவு செய்ய வேண்டும். நிறைய பேர்களுக்கு உதவ வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் சொ சொசைட்டிக்கு, சமுதாயத்திற்கு நீங்கள் செய்யும் பொழுது நமக்கு நமக்கு இதுதான் பர்மனண்ட் அக்கவுண்ட் அப்படின்றது. இதுதான் நமக்கு கூட வரும். இந்த ப புண்ணியங்கள் தான் நமக்கு கூட வரும். அதே மாதிரி அதிகமான சொத்து, அதிகமான பேச்சு, பேசிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சிலர். அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா எனர்ஜி குறையும். அதிகமான பேச்சு தேவையில்லை, அதிகமான உணவு தேவையில்லை. கண்டிப்பாக என்னன்னு கேட்டால் போதும் அப்படின்னு ஒரு நிறுத்த பழகணும். நமக்கு வந்து இந்த அளவு இருந்தால் உணவு போதும் அப்படின்னு சொல்லும் உணவையும் நம்ம நிறுத்தி கொள்ள வேண்டும். அதிக உணவு ஆபத்தான ஒரு விஷயம். பார்க்கும்போதெல்லாம் சாப்பிடும்பொழுது உடல் வந்து தேகம் தேவாலயம்ன்றோம். அப்போ அந்த தேகத்தை எப்படி பார்த்துக்கணும்? அதிகமான உணவு இதுவும் தேவையில்லை. அதிக தூக்கம், அதிக தூக்கம் என்பது என்ன ஆகும்னா நம்மளுடைய ஆற்றலை குறைக்கும். உடம்புகளில் இருக்கும் அத்தனை வியாதிகளும் அதிக தூக்கத்தாலும் வரும். ஏன்னா தூக்கம்ன்றது போதும். ஒரு சாதாரண மனிதனுக்கு ஒரு ஆறு மணி நேரம் தூக்கம் கண்டிப்பாக போதும். அதிக தூக்கம், அதிகமான இருக்கும் எல்லாமே ஆபத்தானது. ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் போதும் உழைச்சது, நம்ம இனிமேல் வந்து நம்ம ஏதாவது சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் வேணும். ஏன்னு கேட்டால் அதிக உழைச்ச உழைச்ச உழைச்சி என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் போதும் என்ன உழைச்சோன்னு ஒரு சலிப்பு தான் வரும். சலிப்பு இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். நமக்கு வந்து எப்பயுமே நான் ஒரு ஆன்மா அப்படின்னு அந்த நம்ம ஆன்மீகத்திற்குள் வரும்பொழுது நிறைய பேருக்கு தியானத்தை சொல்லித் தரணும், நிறைய பேருக்கு சைவத்தை பற்றி புரிய வைக்கணும், நிறைய பேருக்கு பிரமிட் எனர்ஜியை பற்றி புரிய வைக்கணும். இந்த மாதிரி சர்வீஸ் செய்ய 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 ஆத்ம திருப்தி, இதுதான் ஆத்ம திருப்தி அப்படின்றது. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? இந்த மாதிரி விஷயங்கள் வேணும்னு சொன்னால் தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது இந்த ஒரு புரிதல் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி.